85வது நாள் Bigg Boss season 9ல் ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, இது எல்லா பிரச்சனையும் ஓடிட்டு இருக்கும்போது சான்ரா அண்ட் பார்வதி ரெண்டு பேருமே வந்து அன்பை பரிமாறி கொண்டு அந்த அற்புதமான விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் என்னைக்காவது போயிட்டு வந்து யாரையாவது காயப்படுத்திருக்கேனான்னு பார்வதி கேட்க, இந்த பக்கத்துலேருந்து சான்ரா ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதாவது இது என்ன பெரிய விஷயம், இந்த பிக் பாஸ் ஹவுஸ் ரொம்ப பெரிய விஷயமா, இதில் போய் எதுக்கு இவ்வளோ பெரிய எமோஷன் வந்து கேரி பண்ணிட்டு இருக்கணும், சாதாரணமாக பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு ஒரு வாரம் ஃபுல்லாக இங்கே இருக்கிற யாரையுமே நிம்மதியாக இருக்க விடாமல் பண்ணிட்டு இருந்தா சான்ரா சொல்கிறாங்க. அதாவது ஒரு வார்த்தை இருக்குது, சாத்தான் வேதம் ஓதுது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சாத்தானுங்களும் வேதம் ஓதிட்டு இருக்குது. பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்குது, ஏன்னா இவங்களாம் தெரிஞ்சு பேசுகிறாங்களா, இல்லை நம்மளுக்குலாம் நம்மளும் ப்ரோக்ராம் பார்க்காம வேறு ஏதாவது ப்ரோக்ராம் பார்த்துட்டு வந்துட்டோமா அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. பார்வதிக்கு சாண்ட்ராவுக்கு வந்து செலக்டிவ் அம்னீஷியா இருக்குது. அதாவது அவங்க என்னென்ன பண்ணாங்களோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க பண்ணதாக சொல்லி தன்னை நியாயப்படுத்திக்கிற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆட்டிடியூட். சாண்ட்ரா என்னென்ன பண்ணாங்களோ அதெல்லாம் சொல்லிட்டு அதை வந்து அடுத்தவங்க நியாயப்படுத்துறாங்க. நீங்கள் வந்து கம்யூனிட்டி உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதிக்கு இவ்வளோ முட்டு கொடுக்குறாங்க. அதாவது உலக்கி எடுத்துகிட்டு வந்து முட்டு கொடுக்குறாங்க. இவங்க என்ன தெரியுமா, உலகத்தையே எடுத்து வந்து முட்டு கொடுக்குறாங்க. பார்வதியை விட்டா எனக்கு உலகமே கிடையாதுங்கிற மாதிரி. பார்வதி பக்கம் நியாயம் இருக்குது, பார்வதி பக்கம் நியாயம் இருக்குது. என்ன நியாயம் இருக்குது? பார்வதி மற்றவங்களை யாரையுமே அவமானப்படுத்தி பேசுனதே கிடையாது. ஒரே ஒரு விஷயம், சாண்ட்ரா உள்ளுக்குள்ளே சர்வே ஆகிறதுக்கு பார்வதி ஒரு காரணம். அந்த ஒரு காரணத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு சாண்ட்ரா வந்து இதுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே கேரக்டருங்க. அது தெளிவாக தெரிஞ்சுங்க. இந்த கேம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ராவுக்கும் பார்வதிக்கும் ஒரே கேரக்டர். அவங்க ரெண்டு பேரும் அப்படியே வந்து என்ன சொல்கிறது, அக்கா தங்கச்சி மாதிரி வந்து ஒரு கேரக்டர் இருக்காங்க. வன்மத்தில் அப்படியே தவழ்றாங்க, வன்மத்தை அப்படியே பொங்குறாங்க. அவங்க பக்கம் தான் நியாயம் இருக்குது, அவங்க எமோஷன் ஆனால் மட்டும் தான் எமோஷன். அதே திடீர்னு வந்து அந்த ஃபீமேல் கார்டு எடுத்து வச்சிடறாங்க. ஏதாவது வந்து சொல்லிட்டாங்கன்னா உடனே அழுதுட்டா சரியாக போயிருமா? அதுக்கு தான் அந்த பையன் புள்ள வந்து கற்று கத்துன்னு கத்தி விட்டான். எதுக்கு அழுதினா சரியாக போயிருமா? நீ அலிகேஷன் வச்சிருக்க, பண்ணாத தப்ப, நீ என்கிட்ட பேசாமல் இருக்கனால தான் அப்படி சொல்லிட்டேன், எப்படி பேசாமல் இருந்தால் அப்படி சொல்லிடுவியா அப்படின்னு சாண்ட்ரா கேள்வி கேட்கணும். உன்னை பேசாமல் வந்து ஒரு பொண்ணு வந்து அப்படி ஒரு வார்த்தையை சொல்லாமான்னு கேட்டிருந்தா சாண்ட்ரா நியாயமானவங்க. அதை விட்டுட்டு அவன் வந்து அப்படி பேசிவிட்டான், விக்ரம் வந்து கத்தி அந்த பொண்ணை காயப்படுத்திட்டான், திவ்யாவை காயப்படுத்திட்டான். திவ்யா கத்தாத கத்தா, இல்லை பார்வதி கத்தாத கத்தா, பார்வதி பேசாத பேச்சா? அதாவது கத்துறது தான் வந்து இரிட்டேஷன் கிடையாதுங்க, பேசுறதே இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. சாண்ட்ரா ஒரு வாரமாக உட்காந்துட்டு எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியாமல் தூங்கிட்டு இருக்கிற மற்றவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து வெறுப்பாயிட்டு போய் வெளியே உட்காரலையா? எவனுமே ஏன் அதெல்லாம் கேட்க மாட்டேன்றான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன் சாண்ட்ரா நிம்மதியாக உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு அவ்வளோ இரிட்டேட் ஆகிட்டு வெளியே வந்தீங்களே, அப்போ என்னை பற்றி தப்பாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வந்து நீங்கள் சாதாரணமாக கடந்து போங்கன்னா எப்படி கடந்து போகிறதுன்னு கமுர்தின்னு கேட்கணும். என்ன ஃப்ரேம் பண்ண பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கமுர்தின் கேட்குறான். கமுர்தின் அண்ட் அது யார், அரோரா அண்ட் சாண்ட்ரா மூணு பேர் பேசிட்டு இருக்கும்போது கேட்குறான், என்ன ஃப்ரேம் பண்ண நினைக்கிறீங்க, அப்போ என் பக்கம் தப்பு இருக்குன்றீங்களா? ஆமாம், உங்கள் பக்கம் தான் தப்பு இருக்குன்றாங்க சாண்ட்ரா. கமுர்தின் பண்ண ஒரே தப்பு பார்வதிகிட்ட பேசுனது தான். நீ பேசாமல் உன் கேம் ஆடி இருந்தீங்கன்னா முதல்ல வெளியே போயிருக்கலாம், அட்லீஸ்ட் கொஞ்சம் வெளியே போயிருக்கலாம் சீக்கிரம், ப்ளஸ் கொஞ்சம் நிம்மதியாக வச்சு போய் சேர்ந்துருப்பேன். இப்போ பாரு, உன்னால் கேமும் ஆட முடியல, இருக்கிற பேரை மெயின்டெனும் பண்ண முடியல, எதுக்கு உட்காந்து கேம் ஆடிட்டு இருக்கான்னு சரி தெரியவே இல்லை. அதுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறான். ஈஸியான பாயிண்ட் சரியான பாயிண்ட் எடுத்து வச்சுருக்கணும். இப்போது பிரஜின் வெளியே போனதுனால நானும் வந்து பார்வதியும் பேசிட்டு இருக்கிற போது உங்களுக்கு பொறாம இருக்குன்னு நான் சொன்ன உங்களுக்கு எப்படி இருக்கும்னு அவன் பேசுகிறான். அதுக்கு வந்து சான்ரா சிரிக்காங்க, 20 வருஷமாக கல்யாணம் பண்ணி குடும்பத்திருக்கான், அவங்க வந்து உங்களை பார்த்து பொறாம பண்ணணும் அப்படின்ட்டு. ஐயோ அதெல்லாம் பேசிட்டு இருக்க தேவையில்ல. சிம்பிள். பிரஜின் வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே இருக்காரு. ஒரு வேளை இன்னொரு பொண்ணு பிரஜின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பேட் டச் பண்ணிட்டான்னு ஒரு தப்பான அலிகேஷன் வச்சுருந்தா சான்ரா நீங்கள் சும்மா இருந்திருப்பீங்களா சான்ரா அப்படின்னு கமுதின் கேட்டிருந்தான்னா என்ன இருக்குன்னு இருந்திருக்கும். நானாக இருந்தால் அப்படி தான் கேட்டிருப்பேன். எப்படி என் புருஷனை பற்றி நீ சொல்லு, அதே தான் சொல்கிறேன். உங்கள் புருஷனை பற்றி பேசும்போது உங்களுக்கு கோவம் வரதில்லை. அப்போ என்னை பற்றி ஒருத்தி தப்பாக அவளோட கன்சர்னோட நான் பண்ணும்போது அதை தப்புன்னு சொல்லும்போது எனக்கு கோவம் வராதா சான்ரா அப்படின்னு பொறுமையாகவே கேட்டுக்கணும். அந்த அறிவு வந்து நம்ம கமுதினுக்கு கிடையாது. அதனால தான் அவன் எல்லாத்துக்கும் சொல்கிறத மண்டை மண்டை ஆடிட்டு இருக்கான். கமுதின்ற ஒரே பிரச்சனைனா பேச தெரியல, சரியான பாயிண்ட் எடுத்து வைக்க தெரியல. அவங்க பேசுகிறாங்கன்னா நீ கூட பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓடிடுவாங்க. பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு கரெக்டாக பாயிண்ட் பை பாயிண்ட் பேசுனீங்கன்னா, ஓ இவன் நல்லா பாயிண்ட் பை பாயிண்ட் பேசுகிறான், அதனால் இவனை தட்டி விட்டுறலாம்னு சொல்லி தட்டி விட்டு ஒதுங்கி ஓடி போயிடுவாங்க. அதை தான் நடத்திருக்கணும். இங்கே நல்லா பேசிகிட்டு இருந்தவன் எல்லாத்தையும் வந்து பேச விடாமல் தடுத்துட்டு இருந்தவன் எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கவன் எல்லாமே உருட்டிகிட்டு இருக்கவன் தான் உட்காந்துருக்கான். இவங்க வச்சு என்ன பண்ண போகிறாங்களோ தெரில. மொத்தத்தில் இரண்டு சாத்தான்களும் உட்கார்ந்து வேதம் ஓதி கொண்டு இருக்கிறது. அந்த வேதத்தில் வந்து யாருக்கு நல்ல பலன் கிடைக்குதோ அவங்க வந்து தாராளமாக அந்த பலனை அனுபவிங்க. நமக்கு இரிட்டேஷன் தான் வருது. உங்களுக்கு என்ன வருதுங்கிறத கமெண்ட்ல எழுதி வைங்க. மறுபடியும் பேசுவோம்.